வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் மாவட்டம் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். தமிழக துணை முதலமைச்சரும் விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாளையொட்டி பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சியானது திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திமுக மாணவரணி அமைப்பாளர் தியாகராஜனின் தலைமையிலும் திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் புஜ்ஜி ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப், விளையாட்டு வீரர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்கள் மற்றும் வாலிபால் போன்றவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில மாணவ இணை செயலாளர் ஜெரால்டு, மாநில இளைஞரணி துணை செயலாளர் பிரபு கஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உமா மகேஸ்வரி, புல்லரம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் டி தமிழ்வாணன் உள்பட கட்சி நிர்வாகி பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகம் பின்புறம் நடைபெற்ற உள்ளிருப்பு போராட்டமானது மாவட்ட தலைவர் ஆர் எம் செந்தில்குமரன் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் பிரதீப், மாவட்ட பொருளாளர் தாலிப், மாவட்ட இணைச் செயலாளர் ராஜசேகர், கோட்ட பொறியாளர் நாராயணன், தனசேகர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டின் துறைகளில் மிகவும் பழமை வாய்ந்ததும் அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்ததுமான நில அளவை பதிவேடுகள் துறையில் நில பதிவேடுகளை இணைய வழிப்படுத்துதல் மற்றும் நவீனமயப்படுத்துதல் என்கிற முன்னெடுப்பின் மூலம் தனியாரை புகுத்தி துறையின் நலனை பெரிதும் பாதிக்கின்ற வகையில் நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும், ஐந்து கோடிக்கு மேல் உள்ள பட்டாதாரர்களின் நிலங்களை பராமரிக்கும் களப்பணியாளர்களின் பல்வேறு பணிகளை கருத்தில் கொள்ளாமல் இணைய வழி பட்டா மாறுதல் பணிகளை மட்டும் ஆய்வுக்கு உட்படுத்தி ஊழியர்களை பெரும் பணிச்சுமையில் ஆட்படுத்துவதை தொடர்ந்து துறையை கையாண்டு வருவதால் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக குறுபட்ட அலுவலர் பதவி உயர்வு வழங்கப்படாமல் தகுதியுள்ள நில அலுவலர்கள் காத்திருக்கின்றனர். மேலும் திட்டப்பணிகள் உள்ள ஊழியர்களின் மலைப்படி, அளவைப்படி, பணிமாறுதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளதால் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று அரசின் கவனத்திற்கு ஈர்க்கின்ற வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஒன்பது வட்டங்களிலும் கோரிக்கையை வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக சிறப்பு நிருபர் கோபி.
முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு சார்பில் திருச்சி பழைய கரூர் பைபாஸ் ரோட்டில் உள்ள பள்ளியில் பள்ளி குழந்தைகளுடன் சோனியா காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் பஜார் மைதீன் தலைமையில் பள்ளி குழந்தைகள், பெற்றோர்கள் முன்னிலையில் இவ்விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் எம் சரவணன் கலந்து கொண்டு குழந்தைகளுடன் கேக் வெட்டி பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கினார். நிகழ்வில் மாநில பேச்சாளர் சிவாஜி சண்முகம், மூத்த தலைவர் கள்ளத்திரு குமார் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருச்சி மாவட்ட செய்தியாளர் விஜய் யோகானந்த். தஞ்சாவூர் கீழவாசல் சரபோஜி மார்க்கெட் பகுதியில் ஆறுமுக நாடார் மளிகை கடை உள்ளது. மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனையான இந்த கடையில் ஜிஎஸ்டி வரியில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக வந்த புகாரை அடுத்து திருச்சி, மதுரை, கோவையிலிருந்து எட்டு கார்களில் இருபதுக்கும் மேற்பட்ட புலனாய்வு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சுமார் நான்கு மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனையில் கடையில் உள்ள கணக்குகளை ஆய்வு செய்தனர். சோதனை நிறைவுக்கு பிறகு வரி ஏய்ப்பு நடைபெற்றுள்ளதாக என்பது குறித்து தெரிய வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில் கடந்த ஏழாம் தேதி மினி பேருந்து ஓட்டுநர் சிவமணிகண்டன் நடுரோட்டில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக ஐயம்பேட்டை காவல்துறையினர் சிறுவன் உள்பட ஏழு பேரை கைது செய்துள்ளனர். கொலை நடப்பதற்கு முதல் நாள் மினி பேருந்து ஓட்டுநருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சுந்தரேசன் என்பவருக்கும் பெட்ரோல் பங்கில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறு தொடர்பாக சிவமணிகண்டன் ஐயம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் புகார் தொடர்பாக ஐயம்பேட்டை காவல் ஆய்வாளர் ரவிமதி உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மறுநாள் கொலை நடந்தது என உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக தஞ்சை சரக டிஐஜி ஜியாவுல் ஹக் விசாரணை நடத்தினார். விசாரணையில் தகராறு தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்காத காவல் ஆய்வாளர் ரவிமதியை பணியிட நீக்கம் செய்து தற்போது உத்தரவிட்டுள்ளார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். தமிழக அரசு பள்ளிகளில் பதிமூன்று ஆண்டுகளாக ரூபாய் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ஊதியத்தில் பணிபுரியும் பகுதி நேர ஆசிரியர்கள் திமுக தேர்தல் அறிக்கை எண் நூத்தி எண்பத்தி ஒன்றில் கூறியபடி தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல வருடங்களாக தொடர்ந்து பல்வேறு வகையான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கோட்டையை முற்றுகையிட எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகே சுமார் ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் ஒன்று கூடி தங்கள் கோரிக்கையை முன்வைத்து கோஷமிட்டு பேரணியாக செல்ல முற்பட்டனர். அவர்களை சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் தடுத்து கைது செய்து பேருந்து, வேன், கார் போன்ற வாகனங்களில் ஏற்றி பல மண்டபங்களில் அடைத்து வைத்தனர். அடைத்து வைக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு மதிய உணவு அளிக்கப்பட்டது. அதனை வாங்க மறுத்து சில ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நேரில் வந்து தங்களிடம் பேச வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இதனால் சென்னை எழும்பூர் பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக ராஜேஷ்.
Chennai C A G citizen consumer and civic action group மற்றும் கன்சியூமர் ரைட் மூவ்மெண்ட் மற்றும் கன்சியூமர் வாய்ஸ் ஃபவுண்டேஷன் ஆகிய அமைப்புகள் இணைந்து மின் நுகர்வோருக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி, மின் சேமிப்பு, எரிசக்தி சேமிப்பு, மின்னாற்றல் பயிலரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திரு ரமேஷ் பாபு, செயலாளர், சேலம் வழக்கறிஞர் சங்கம், முன்னிலை சுவாமி வீரபத்ரானந்தா, நிறுவனர், தெய்வீக தமிழ்ச்சங்கம், ஸ்ரீதர் நரசிம்மன், பொருளாளர், தெய்வீக தமிழ்ச்சங்கம், திரு எஸ் மாதேஸ்வரன், தலைவர், சேலம் பவர் கிராண்ட் ரோட்டரி சங்கம் மற்றும் கன்சியூமர் ரைட் மூவ்மெண்ட் நிறுவன தலைவர் திரு ஜே எம் பூபதி, செயலாளர் வெங்கடேசன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ பாஸ்கர் மற்றும் அமைப்பு செயலாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பஸ் நிலையத்தில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவல் அறிந்து இன்ஸ்பெக்டர் செல்வராஜ் உத்தரவின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் வாசு மற்றும் போலீசார் பஸ் நிலையத்திற்குள் சோதனை நடத்தினார்கள். அப்போது பஸ் நிலைய கழிப்பிடம் அருகே சந்தேகத்திற்கு இடமான வகையில் நின்றிருந்த இருவரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்கள் வைத்திருந்த பேக்கை சோதனையிட்டனர். அதில் கஞ்சா இரண்டு பண்டல்கள் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் அவர்கள் கர்நாடக மாநிலம் ஹூன்சூர் பகுதியைச் சேர்ந்த ஜெயராஜ் மகன்கள் ராகுல் இருபத்தி மூன்று, அமல் பத்தொன்பது என தெரிய வந்தது. தற்போது அவர்கள் கோவை சரவணம்பட்டியில் தங்கியிருந்து வேலை செய்து வருவதாகவும், ராகுலுக்கு பணம் தேவைப்பட்டதால் பலரிடம் பணம் கேட்டுள்ளார். கஞ்சா வியாபாரி ஒருவர் அவர்களை தொடர்பு கொண்டு கஞ்சா பார்சலை விற்பனை செய்து வந்தால் பணம் தருவதாக தெரிவித்தார். இதையடுத்து விற்பனைக்காக கஞ்சா கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. இந்நிலையில் அவர்கள் இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான மூன்று கிலோ இருநூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். கைதான இரண்டு பேரிடமும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.